என்னோட நேம் வந்து வனோபி. எனக்கு வந்து ஊர் வந்து அம்மா ஊர் செவலார்குளம், ஹஸ்பண்ட் ஊர் மேலப்பாப்பாக்குடி. நான் MB HR and marketing முடிச்சிருக்கேன். மேலப்பாப்பாக்குடியில எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அங்கன்வாடி இருக்கு. எனக்கு வந்து 1.5 வயசுல மகா இருக்கா. அதனால வந்து நான் இப்போ வரைக்கும் வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வாங்க போவேன். அப்புறம் வந்து என்னன்னா அவங்க கிட்ட நான் போய் ஆயா சத்துணவுல வேலை பார்க்க தங்கவங்க மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க கிட்ட நான் போய் கேட்டேன். அவங்க என்னன்னா அவங்களோட இனத்தை சேர்ந்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு மாவு முட்டை அந்த மாதிரி விநியோகம் பண்ணிட்டு எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம என்கிட்ட வந்து கையெழுத்து கேட்டாங்க நான் போனதுனால. அதனால நான் சொன்னேன், நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு என்கிட்ட கையெழுத்து கேட்கிறேன், இது வந்து இந்த மாதிரி எத்தனை பேருக்கு அநியாயம் பண்ற, அதனால நான் போய் கலெக்டர் ஆபீஸ்ல போய் உன்னை பாத்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செல்லுல வந்து யூடியூப்லயும் அதாவது ஃபேஸ்புக்லயும் போட்டுக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ மட்டும் எடுத்தேன். அவளை வந்து அவ அந்த வீடியோஸ்ல என்கிட்ட இருக்கு. ஆனா ரொம்பலாம் இல்லை, லைட்டா வச்சிருக்க ஆதாரம் வந்து போதுமான ஆதாரங்கள் இருக்கு ஆனா என்கிட்ட. அது போக வந்து என்னன்னா அதுக்கு பிறகு அவங்க வந்து அவங்க ஆளை கூட்டி வந்து 6ஆம் தேதி என்ன வந்து அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணினாங்க. நான் உடனே வந்து 100க்கு ஃபோன் பண்ணி போலீஸ்கார வர சொன்னோடனே போலீஸ்காரங்க தான் வந்து முட்டையும் இது சத்துணவு மாவும் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு சைன் கேட்டுட்டு 3 முட்டை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கு பிறகு என்னன்னா நான் அதுக்கு முன்னாடியே வந்து சிஎம் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணதுனால ஓரளவு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா சிஎஸ்ஆர் காப்பி போட்டுட்டு நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. அவங்க கிட்ட நான் கேட்டதுக்கு நீங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க, அவங்க மேல அவங்கள்ட்ட நான் கையெழுத்து வாங்கியிருந்தேன், உங்ககிட்ட எந்த பிரச்சனைக்கும் வராத மாதிரியும் சொன்னாங்க. நான் அவங்கள நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டு சிஎஸ்ஆர் காப்பியும் பெற்றுக்கிட்டேன். அதுக்கு பிறகு 31 ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை அந்த ஏரியாவுக்கு நான் போறேன். என்ன காரணமா போறேன்னா, ரமா அப்படின்னு ஒரு டெய்லர் இருக்காங்க, அவங்க கிட்ட என்னோட பிளவுஸ் இருக்கு, அதனால அது வாங்குறதுக்காண்டி நான் போயிருந்தேன். போயிருந்த இடத்துல ரமா வீட்டுக்கு ஆப்போசிட்ல அந்த லேடி வந்து என்ன அடிக்க வந்தாங்கல்ல, அவங்க மேல சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்கல்ல, அந்த லேடி வந்து ஏன் இந்த தெருக்கு வந்தேன்னு தகாத வார்த்தை, அசிங்க அசிங்கமா மாதிரி ரொம்ப கேவலமா கீழ்த்தரமான வார்த்தையெல்லாம் பேசினாங்க. நான் சொன்னேன், மரியாதையா பேசுங்க, இதுக்கு மேல கீழ்த்தரமான வார்த்தையெல்லாம் பேசாதீங்கன்னு. உனக்கு என்ன சொல்லிட்டு என்னையும் என் பிள்ளைக்கு பிடிச்சு கீழே தள்ளி, என் பிள்ளைக்கு இந்த இடத்துல அடி, எனக்கும் இந்த இடத்துல அடி, அப்புறம் என்ன நெஞ்ச ஏறி மிதிச்சு என்னை கட்டையாலும் கரும்பாலும் விளக்குமாறாலும் அங்க உள்ள ஒரு 5 பேர் தாக்குனாங்க தங்கத்தோட சேர்த்து. அதுக்கு பிறகு நான் வந்து பாப்பாக்குடி நேரா கம்ப்ளைண்ட் பண்ண போனேன். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஏட்டையா வருவாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து என்னன்னா மறுபடி வந்து இவங்க பேச்சை கேட்டு, இந்த மறவர் சமூகத்து பேச்சை கேட்டு போலீஸ்காரங்க என்ன கைது பண்றதுக்காண்டி வராங்க. நான் ஒரு தப்புமே பண்ணல. அதுக்கு பிறகு என்னன்னா நான் வந்து யாதவர் சமுதாயம்.
நீங்க என்ன சமுதாயம்?
அதுக்கு பிறகு போலீஸ்காரங்க கிட்ட என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க ஸ்டேஷனுக்கு. அதனால அவங்க போக போய் நான் வந்தேன். அங்க போன இடத்துல எனக்கு பயங்கரமா தலை சுற்றல் அந்த மாதிரி ஏற்பட்டுச்சு. நான் உடனே கிரேஸுங்க மேடம், மேடம் எனக்கு தலை சுற்றுது அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த மேடம் சொன்னாங்க, நீங்க வேணா ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க, நான் பேசிக்கிடுது அப்படின்னு சொன்னாங்க. நான் தலை சுத்தி கீழே விழ போனோன்னே. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காண்டி ரூபாய் இல்லைல்ல, அதனால வீட்டுக்கு வந்து எடுக்க வந்துடுது. வாந்தி மயக்க தலை சுற்றல் ஏற்பட்டு அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆகி என் பிள்ளையும் அழுதுகிட்டே இருந்துச்சு அடி தாங்காம. அதுக்கு பிறகு 108 ஆம்புலன்ஸ் அமர்த்தி நான் வந்து அம்பை ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிஷன் ஆயிட்டேன். அம்பையில அட்மிஷன் ஆகணும்னே அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், நீங்க ஹைகிரௌண்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு என்னன்னா அம்பை ஹாஸ்பிட்டல்ல சாட்டர்டே வந்து ஒரு பெண் காவலர் வந்து என்கிட்ட வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க. நாங்க வந்து உரிய நடவடிக்கை எடுப்போம்னு. ஆனா இப்ப வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. என்னோட கேஸ் சம்பந்தமா எந்த நடவடிக்கை எடுக்கீங்க? நான் ஹைகிரௌண்ட்ல என்னோட பொண்ணை அட்மிஷன் பண்ணிட்டு நான் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்க கேஸுக்கு நீங்க வந்து அங்க போயிருக்கீங்க, அதனால உங்க மேலதான் தப்பு இருக்கும், அதனால உங்க மேலேயே சேர்த்து நான் எஃப்ஐஆர் போடுவேன்னு. பாதிக்கப்பட்டது நானு, அடிச்சது அவங்க, கொலவெறி தாக்குதலோட அடிச்சது அவங்க. ஆனா போலீஸ் வந்து நியாயமா விசாரிக்காம என்ன வந்து இது பண்ணுவேன், இது எஃப்ஐஆர் போடு அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி. ஸோ இது குறித்து நியாயமான விசாரணை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எஸ்பி சார் கிட்ட வந்தேன். அதனால எஸ்பி சார் என்ன சொன்னாங்கன்னா, எஃப்ஐஆர் போட சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. எனக்கு உயிர் பாதுகாப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி எஸ்பி சார் அவர்களுக்கு நன்றி.